ஐம்பத்தொன்று கடைசி வரைக்கும் பாட போகிறோம். ஓகே, ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். மாதா ஜெயவும் அந்த மெட்டில். ஓ சி ஸ்கேல் சங்கராபரணம். பால்வாழ்வெனுமே படுமாயிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையோட அலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குல பிடித்தோய் மலையே மலை கோரிடுவாகையனே. சிந்தா குளமில்லோடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன் மந்தாங்கினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதிவால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர் கலல் என்றருள்வாய் மதிவால் முதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூ பதியே. நாதா குமரா நமையன்றரணார் ஓதாயன ஓதியதே பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடுவே கிரமவேலிரையோன் பரிவாரமெனும் பதமே வல்லையே புரிவாய் மனநே பொறையாமறிவால் அறிவாய் அடியோடு மகந்ததையே. ஆதாலியை ஒன்றறியேனை அற தீதாலியை ஆண்டது சேப்புமதோ கூதால கிராத குலி கிரைவா வேதால கணம் புகழ் வேலவனே.
மாயேல் சனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோல் புணரும் தேவே சிவசங்கரதே சிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடியங்கி மயங்கிடவோ சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதென்னையே சரணங்களிலே ககானமனா கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானுபதேசிகனே. குறியை குறியாது குறி தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்றறியாமையுமற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகானினதன்பருளால் ஆசானிகலம் துகலாயின பின் பேசா அனுபூதி பிறந்திடவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ விடும் சுரர் மாமடி வேதமும் வெம்காடும் புனமும் கமலும் கலலே. கரவாகிய கல்வி உலார் கடை சென்று இரவா வகை மெய் பொருள் ஈகுவையோ குரவா குமரா குளிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாவரனே. எந்தாயுமென கருள்தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தென்னையால் கந்தா கதிர்வேல் அவனே உமையால் மைந்தா குமரா மறை நாயகனே. ஆறாரையும் நீ ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதை வீத்திமையோர் கூறா உலகம் குளிர் வீத்தவனே. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே.
தன்னன் தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர் கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் கலயம் கிருபை சூழ் சுடரே. மதிகேட்டறவாடி மயங்கி அற கதிகேட்டவமே கெடவோ கடவேன் நதிபூத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலடிகள் போற்றி போற்றி. ராகவன் சுவாமி மலடிகள் போற்றி போற்றி.